அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தால் வர பாதிப்பு, தோஷங்கள், இதனால் வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இதிலிருந்து மீண்டு எப்படி வெளியே வருது. இப்போ இனிமேட்டு கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா 9 கிரகத்தோட தோஷ பரிகாரம், என்ன கடுமையான தோஷங்கள் இருந்தாலும் அதை நீங்களே முயற்சி பண்ணி எப்படி பயன்படுத்தலாம். வீடியோவை நுணுக்கமாக பாருங்கள். இதில் ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுக்கு இந்த ஒரு எந்திரத்தை தரம் பாருங்கள். இதை வந்து நான் எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் ஒரு வெள்ளி தகட்டில் எழுதுங்க. ஏன் வெள்ளின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கு தோஷமே இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதும்போது ஒரு நார்மல் பேப்பரில் வந்து நீங்கள் எழுதி பாருங்கள். அந்த சைஸுக்கு 3க்கு 3, 3க்கு 5, 3க்கு 5னா இது 3 இருக்கணும், இது நீட்டு 5ஆக இருக்கணும். ஏன்னா ஃபோல்டிங் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், ஓகேங்களா? சின்ன ரஃப் பேப்பரில் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எழுதிட்டு ஒரு வெள்ளி தாயத்தில் போட்டுக்கோங்க. வெள்ளி தாயத்தில் தோஷமே கிடையாது, புரியுதுங்களா? இப்போது சூரிய பகவானோட இது எந்திரம், தோஷ நிவர்த்தி எந்திரம். இது போட்டால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் கெட்டு போயிட்டு இருந்தால் தொழில் கிடைக்காது, தொழிலில் எதுவுமே நடக்காது. அதே மாதிரி வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கும், முன்னேற்றமே இருக்காது, எதை தொட்டாலும் பலன் இருக்காது. ஏன்னா சூரிய தசை வேற, தோஷங்கள் வேற. தோஷங்களை வந்து நிறைவேற்றி பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இருக்காது. கும்பகோணம் போயிட்டு வந்தால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பகோணம் 10 வாட்டி போயிட்டு வந்து கூட சரியாக ஆகாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி காமிச்சிக்கிற இந்த எந்திரத்தை தாயத்தில் போட்டு அணைச்சி நான் சில வாசனை திரவியம் சொல்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ, கோரோசனை, கஸ்தூரி, அம்பரு, அரகஜா, புரியுதுங்களா, ஜவ்வாது, இதெல்லாம் குழைச்சி இந்த மாதிரி மைய ஆக்கிக்கோங்க. இந்த மாதிரி மையா வரும். ஒரு குழி கல்வத்தில் அதை வந்து அரைங்க. அரைச்சிங்கன்னா அது மையாயிடும். இந்த எந்திரத்துக்கு மேலே தடவிட்டு கீழே இருந்து மேலே போகணும். கீழே இருந்து மேலே போயிட்டு உள்ளே வந்து நல்லா அந்த மூடியில் வந்து ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணிக்கோங்க. இல்லை உள்ளே போட்டிங்கன்னா எந்திரம் கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தாயத்தோட மூடியில் இதை சுருட்டி அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணுங்கள். ஃபிட் பண்ணிவிட்டு உள்ளே போட்டு அணைச்சிருங்க. அது கூட ஒரே ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணணும்.
நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு உங்களோட மூலிகை பச்சி எதுன்னு பாருங்கள். பஞ்ச பச்சியில் அந்த மூலிகை பச்சி இருந்து வேர் இருந்ததுன்னா அதுக்குள்ளே அடைச்சி சூரிய பகவானோட காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மத்தியான நேரத்தில் நீங்கள் பண்ணுங்க, ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்கும். இதை கழுத்தில் அணியலாம், இல்லை கழுத்தில் அணிய முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுப்பில் அணியலாம். இதை ஆணும் பெண்ணும் யார் வேணால் இது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் எடுங்க. இதை எடுத்து எல்லாம் இந்த வாசனை திரவியெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கணும், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதுலேருந்து நீங்கள் மீண்டு வெளியே வந்தால் தான் அடுத்த வாழ்க்கையில் நீங்கள் வாழறதுக்கு வழியே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பண்ணி தர்றதுக்கு 6500 ரூபா, புரியுதுங்களா? இதுக்கு வந்து உங்கள் ஜாதகம் வேணாம், பேர் வேணாம், புரியுதுங்களா? எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சூரிய தசை நடக்குது, சூரிய தோஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இந்த தாயத்தை நீங்கள் கழுத்தில் அணியும் போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் எழுதுனா வெள்ளியில் எழுதுங்க, ஏன்னா தோஷம் வராது. நாங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா காப்பரில் அதில் வந்து தாயத்து கொடுப்போம். ஏன்னா காப்பர் தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்ம பூஜை பண்ணி அதை தோஷம் சாப நிவர்த்திலாம் பண்ணி நம்ம தரதுனால இப்போது அதுக்கு வந்து நீங்கள் அணிஞ்சு நீங்கள் கழுத்தில் போடுங்க, அற்புதமான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதுலேருந்து மீண்டு வாழ்க்கையில் மேலும் மேலும் சீரும் சிறப்பமாக இருக்கும். சூரிய பகவான் நல்லா இருந்தால் தான் 10 ரூபா கையில் நிற்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.